Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாத சுவையான சின்ன வெங்காய தொக்கு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான சின்ன வெங்காய தொக்கு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். சின்ன வெங்காய தொக்கு செய்யறதுக்காக இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் இந்த தொக்கு சின்ன வெங்காயம் மட்டுமே உபயோகப்படுத்தி செய்யுங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இல்லை உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா சின்ன வெங்காயம் பாதி பெரிய வெங்காயம் பாதி சேர்த்தும் செய்யலாம். சின்ன வெங்காயத்தை நான் அந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த சைஸ்க்கு போதுமானதாக இருந்துச்சு, அதனால் இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தொக்கு செய்யறதுக்கான மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இந்த சின்ன வெங்காய தொக்கு முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் மட்டுமே செய்யுங்க, அப்போ தான் ரொம்ப சுவையாக இருக்கும், நமக்கு சீக்கிரம் கெட்டும் போகாது. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கிறேன். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெந்தயம் சேர்த்துனிங்கன்னா போதும். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா செவந்து வறுப்பட்டமான வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த செலவு பொருளெல்லாம் வறுக்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வறுத்து எடுத்துக்கலாங்க, கருகிடக்கூடாது. இப்போது வரமல்லியெல்லாம் நல்லா வறுப்பட்டு வறுப்பட்டமான வருது. இது கூட காரத்துக்காக நாலு வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு எட்டுலேருந்து பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா சுருங்க வதங்கி வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா சுருங்க வதங்கி வந்துடும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம வறுத்த செலவு சாமான்லாம் சூடு ஆறுனதுக்கப்புறமா அது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக செலவு பொருள் வறுத்த அதே பேனில் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு தொக்கு நல்லா திரண்டும் வரும், சீக்கிரம் கெட்டும் போகாது, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு நாலு பல்லு பூண்டு ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காய தொக்கு செய்யும் போது இந்த பூண்டு ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி சேருங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சின்ன வெங்காயமும் பார்த்திங்கன்னா பொடி பொடி நறுக்கி தான் சேர்த்துருக்குறோம். இந்த பூண்டு இந்த தட்டி சேர்க்கும் போது சின்ன வெங்காயம் இந்த பூண்டு எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்குங்க. பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் நல்லா சுருங்க நல்லா செவந்து வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்க கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கும் போது நல்லா நிறம் மாதிரி வதங்கி வரும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா வதங்குறதுக்காக இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க.
உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோக்கு மீடியம் நடுவில் வச்சுட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வதங்கட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். நல்லா நிறம் மாதிரி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா விழுது இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாதுங்க. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் சேர்த்துனீங்கன்னா போதும். சேர்த்துட்டு இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். காரத்துக்கு நாலு வரமிளகா தான் சேர்த்துருக்கிறேன். அந்த மிளகா நல்லா காரம், அதனால் நாலு தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் விருப்பத்தை தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் முன்னாடி மிளகா கம்மியாக சேர்த்துனீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சமாக சாம்பார் மிளகாய் தூள் இல்லை வெறும் மிளகாய் தூள் கூட நீங்கள் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது நல்லா திரண்டு வரணும். பேனில் ஒட்டாமல் இந்த தொக்கு திரண்டு வரணும். இதுக்கு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வரும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் சைடில் மேலே பிரிஞ்சு வந்து தொக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா கொதிக்க வைக்கும்போது உங்களுக்கு அந்த அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர அளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு சீக்கிரம் கெட்டு போகாது, நல்லா ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக இது கூட பொடிச்ச வெல்லம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். ஆனால் நீங்கள் இனிப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் சேர்த்து சே சாப்பிடும்போது அந்த தொக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். வெல்லம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட நல்லா கலர் எடுத்திங்கன்னா பேனில் ஒட்டாமல் திரண்டு வர ஆரம்பிச்சிருங்க. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோதாங்க, சுவையான தொக்கு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் எங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.